இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஐக்கிய நாடுகள் சபை U N O, United Nations Organisationஸை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஐக்கிய நாடுகள் சபை என்றால் என்ன, அது எதற்காக வேண்டி நிறுவப்பட்டது, அதனுடைய நோக்கங்கள் என்ன, உலகளாவிய ரீதியில் அந்த ஐக்கிய நாடுகளுடைய பங்களிப்புகள் என்ன என்ற எல்லா விடயத்தையும் தான் தெளிவாக இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். சேனலுக்கு ஃபெஸ்டட வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். ஐக்கிய நாடுகள் சபை இதனுடைய short form U N O, full form என்னன்னு பார்த்தா United Nations Organisation. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுடைய ஒரு பொது அமைப்பாக இந்த ஐக்கிய நாடுகள் சபை இருக்குது. உலக நாடுகளுக்கிடையிலான கூட்டுறவை வளர்ப்பதற்காகவும் மக்களுடைய நல்வாழ்விற்காகவும் மக்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த ஐக்கிய நாடுகள் சபை. இரண்டாவது உலக மகாயுத்தம், செகண்ட் வேர்ல்ட் வார் நடந்த சமயம் உலகத்தில் ஐம்பத்தி ஐந்து மில்லியன் மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். இது போன்ற ஒரு அசம்பாவிதம் இனிமே உலகத்தில் ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டி நிறுவப்பட்ட அமைப்பு தான் இந்த ஐக்கிய நாடுகள் சபை. இரண்டாவது உலக மகா யுத்தத்துடைய எதிரொலியாகத்தான் இந்த ஐக்கிய நாடுகள் சபை நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அக்டோபர் மாதம் அமெரிக்கா, ரஷ்யா, பிரிட்டன், சைனா ஆகிய முக்கியமான நாடுகள் ரஷ்யாவுடைய தலைநகரம் மொஸ்கோவிலே ஒன்று சேர்ந்து உலகத்தில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக வேண்டி ஒரு தனி நிறுவனம் அமைக்கப்பட வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஜூன் இருபத்தாறாம் தேதி அமெரிக்காவுடைய சான் பிரான்சிஸ்கோவில் ஐம்பது நாடுகள் கலந்து கொண்டன. இந்த நிகழ்வுல இந்த ஐக்கிய நாடுகள் சபை தோற்றம் பெற்றது. இந்த ஐக்கிய நாடுகள் சபையுடைய சாசனமும் அந்த இடத்திலே அங்கீகரிக்கப்பட்டது. இந்த சாசனம் நூத்தி பதினோரு விதிகளை கொண்டதாக இருக்குது. இந்த ஐக்கிய நாடுகள் சபை உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இறையாண்மை நாடுகளையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட நேரத்தில் ஐம்பத்தி ஓரு நாடுகள் தான் உறுப்புரிமை பெற்றிருந்தது. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினோராவது வருடம் தெற்கு சூடானும் இந்த ஐக்கிய நாடுகள் சபையுடன் சேர்க்கப்பட்டு ஐக்கிய நாடுகள் சபையுடைய மொத்த உறுப்புரிமை பெற்ற நாடுகள் நூத்தி தொண்ணூத்தி மூன்றாக அதிகரிக்கப்பட்டது. இந்த ஐக்கிய நாடுகள் சபையுடைய தலைமையகம் நியூயார்க்குடைய மென்ஹாட்டன் பகுதியில் பிளாசா என்ற இடத்திலே அமைந்திருக்கிறது. இந்த ஐக்கிய நாடுகள் சபையுடைய முக்கியமான ஆபீஸ்கள் எல்லாம் உலகத்துடைய முக்கியமான நகரங்களிலே அமைந்திருக்கிறது. குறிப்பாக சுவிட்சர்லாந்துடைய ஜெனீவா, இதே போல ஆஸ்திரியாவுடைய தலைநகரம் வியன்னா, கென்யாவுடைய தலைநகரம் நைரோபி, நெதர்லாண்டுடைய தலைநகரம் டென்ஹாக் போன்ற இடங்களிலே அமைந்திருக்கிறது. தற்பொழுது இந்த ஐக்கிய நாடுகள் சபையுடைய பொதுச் செயலாளராக இருப்பது போர்ச்சுகல் அரசியல்வாதியான அந்தோனியோ குட்ரஸ், துணை பொதுச் செயலாளர் அமீனா ஜே முஹம்மத், பொதுச்சபை தலைவர் அப்துல்லா ஷாஹித், பொருளாதார சமூக பேரவை தலைவர் கொலன் விக்சன் கெலாப்லி இருக்கிறார். இந்த ஐக்கிய நாடுகள் சபையுடைய கொடி லைட் நீல நிற பின்னணியில் வெள்ளை நிறத்தில் ஐநா சபையுடைய சின்னமாகிய ஒலிவ் இலைகளுடன் கூடிய உலக படத்திலே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஐக்கிய நாடுகள் சபையுடைய பொதுச் செயலாளருடைய காலம் ஐந்து வருடங்கள். ஐந்து வருடங்களுக்கு ஒரு தடவை தேர்தல் எலெக்ஷன் நடைபெற்று புதிய பொதுச் செயலாளர் நிர்ணயிக்கப்படுகிறார். இதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது வருடம் இந்த ஐக்கிய நாடுகள் சபை தன்னுடைய பொன் விழாவை, அதாவது ஐம்பது வருட நிறைவு விழாவை கொண்டாடியது. இந்த ஐக்கிய நாடுகள் சபையில ஸ்ரீலங்கா உறுப்புரிமை பெற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து டிசம்பர் பதினான்காம் தேதி. இந்த ஐநா சபையுடைய கொடியில் இருக்கக்கூடிய ஒளிவு இலைகள் உலக சமாதானத்தை குறிக்கிறது. இந்த ஐநா சபையில பயன்படுத்தக்கூடிய மொழிகள் ஆறு: English, French, Spanish, Russian, Arabic, Chinese. இந்த ஆறு மொழிகள் தான் இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த ஐநா சபையில பிரதானமாக ஆறு அமைப்புகள் இருக்கின்றன. முதலாவது ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை, இரண்டாவது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை, மூன்றாவது ஐக்கிய நாடுகள் பொருளாதாரம் மற்றும் சமூக சபை, நான்காவது ஐக்கிய நாடுகள் பொறுப்பாட்சி மன்றம், ஐந்தாவது ஐக்கிய நாடுகள் செயலகம், ஆறாவது அனைத்துலக நீதிமன்றம். இந்த ஆறு அமைப்புகள் தான் ஐநா சபையுடைய பிரதானமான அமைப்புகளாக இருக்கின்றன. இந்த ஆறு அமைப்புகள் அல்லாத முக்கியமான சில அமைப்புகளும் இந்த ஐநா சபைக்குள்ளால் இருக்கின்றன. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முக்கியமான அமைப்புகள் இந்த ஐநா சபைக்குள்ளால் இருக்கின்றன. அதில் ஒன்று தான் W B G, World Bank Group, உலக வங்கி குழுமம். அதில் இன்னொன்று தான் W H O, World Health Organisation, உலக சுகாதார அமைப்பு. இதே போல W F P, World Food Programme, உலக உணவு திட்டம். இதே போல யுனெஸ்கோ, ஐநா சபையுடைய கல்வி அறிவியல் பண்பாட்டு அமைப்பு. இதே போல யுனிசெஃப் சிறுவர் நிதியம், I M F சர்வதேச நாணய நிதியம் என்று கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முக்கியமான அமைப்புகள் இந்த ஐநா சபையுடன் இணைந்திருக்கின்றன. ஒவ்வொரு அமைப்புடைய செயலகம் ஒவ்வொரு நாட்டிலே அமைந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் இதை பற்றி தெளிவாக பார்ப்போம்.
இந்த ஐக்கிய நாடுகள் சபையுடைய பிரதானமான ஆறு அமைப்புகள் ஒன்று தான் பாதுகாப்பு சபை. இந்த பாதுகாப்பு சபையில நிரந்தர உறுப்புரிமை பெற்ற நாடுகள் ஐந்து: அமெரிக்கா, பிரித்தானியா, ரஷ்யா, சைனா, பிரான்ஸ். இந்த ஐந்து நாடுகள் நிரந்தர உறுப்புரிமை பெற்றிருக்கிறது. ஒரு விடயம் வரும் பொழுது இவர்களுக்கு மத்தியில ஏதாவது தேர்தலோ அல்லது முடிவெடுக்கும் பொழுது ஒரு நாடு மட்டும் எதிராக வாக்களித்தால் இந்த விடயத்திற்கு வீட்டோ அதிகாரம் என்று சொல்வார்கள். இந்த ஐக்கிய நாடுகள் சபையுடைய பிரதானமான நோக்கங்கள் என்னன்னு பார்த்தா, பன்னாட்டு அமைதியை பேணுதல், பன்னாட்டு பாதுகாப்பை பேணுதல், மனித உரிமைகளை பேணுதல், மனிதாபிமான உதவிகளை வழங்குதல், நிலையான வளர்ச்சியை ஊக்குவித்தல், பன்னாட்டு சட்டத்தை நிலைநிறுத்தல், கூட்டு நடவடிக்கைகளின் மூலம் ஆக்கிரமிப்புகளை ஒடுக்குதல், மக்களின் சம உரிமைகளையும் சுய நிர்ணய உரிமைகளையும் மதித்தல். இந்த நிறுவனத்திலே இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் சமமானவர்கள். உறுப்பு நாடுகள் எந்த காரணத்தை கொண்டும் பிற நாட்டுடைய உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடக்கூடாது. உறுப்பு நாடுகள் தங்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை உலக அமைதிக்கும் பாதுகாப்புக்கும் இடைஞ்சல் ஏற்படாத வண்ணம், ஆபத்து ஏற்படாத வண்ணம் சமாதான முறையில் தீர்த்து கொள்ள வேண்டும். இப்படியாப்பட்ட முக்கியமான பிரதானமான சில நோக்கங்களை கொண்டு தான் இந்த ஐக்கிய நாடுகள் சபை இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே இது போன்ற உலகளாவிய முக்கியமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.